ஏமாற்று அன்னதானம். முருகன்குடி என்னும் ஊரில் ராசுக்குட்டி என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் மனைவி காமாட்சி என்பவள். அவர்கள் இருவருக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு குழந்தை பேறு வாய்க்கவில்லை. ராசுக்குட்டி அறிவோ தொழில் பயிற்சியோ இல்லாதவன். ஆகையால் அவனால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியவில்லை. அதனால் அவனது குடும்பத்திற்கு வருமானம் இல்லை. ராசுக்குட்டி குடும்பம் மிகவும் வறுமையில் சிக்கி அல்லற்பட்டது. ராசுக்குட்டி ஒவ்வொரு நாளும் இன்றைய உணவுக்கு என்ன செய்வது என்னும் கவலையால் நாளுக்கு நாள் உடல் மெலிந்து கொண்டிருந்தான். அக்கம்பக்கத்து வீட்டார்கள் அவனுடைய நிலைமையை அறிந்து அவ்வப்போது சிறிது உதவி செய்து வந்தனர். அந்நிலையில் ஒரு நாள் அந்த ராசுக்குட்டிக்கு ஒரு தந்திர யோசனை தோன்றியது. உள்ளூரிலும் பக்கத்து ஊரிலும் இருக்கும் செல்வந்தர்களிடமும் வணிகர்களிடமும் சென்று தினம் 10 ஏழைகளுக்கு உணவு அளித்தால் புண்ணியம் உண்டாகும். அந்த புண்ணிய காரியத்திற்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் எல்லோரும் தம்மால் முடிந்த அளவிற்கு உதவி செய்வார்கள். அதை கொண்டு நாம் காலம் தள்ளலாம் என்று எண்ணினான். அவ்வாறு எண்ணிய ராசுக்குட்டி தான் எண்ணியபடியே ஒவ்வொரு நாளும் உள்ளூர் பக்கத்து ஊர்களில் சென்று ஒவ்வொருவரிடமும் புண்ணிய காரியத்தை கூறி அவர்களிடமிருந்து அரிசி, பருப்பு, காய்கறி முதலியவற்றை வாங்கி வந்தான். அன்றாடம் அவ்வாறு வாங்கி வரவே அவன் வீட்டில் உணவுப் பொருட்கள் அதிகமாகவே சேர்ந்துவிட்டன. ராசுக்குட்டி ஒவ்வொரு நாளும் சென்று ஒவ்வொருவரிடமும் உணவுப் பொருட்களை வாங்கி வந்தானே அன்றி தான் அவர்களிடம் சொன்னபடி புண்ணிய காரியம் செய்யவில்லை. ஒரு நாளாவது ஒரு ஏழைக்காவது உணவு படைக்கவில்லை. நாள்தோறும் அவனும் அவன் மனைவியும் வயிறார உண்டு மகிழ்ந்தனர். அவ்வாறு உண்டு மகிழ்ந்து வந்த ராசுக்குட்டி தினம் ஒன்றுக்கு ஒருவர் வீதம் தான் ஒவ்வொருவரையும் ஏமாற்றிக் கொண்டு வருவதாக நினைத்து கேலியாக உள்ளுரை சிரித்துக் கொண்டிருந்தான். அவ்வூரில் சன்னதி தெருக்கோடியில் மணியரசு என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் மகா புத்திசாலி மட்டுமன்று மகா தந்திரசாலியும் கூட. ஏமாற்றுகின்றவர்களையும் ஏமாற்றும் திறமை மிக்கவன். அத்தகைய அந்த மணியரசு ஒவ்வொரு நாளும் 10 10 ஏழைகளுக்கு அன்னதானம் அளிப்பதாக கூறிக்கொண்டிருந்த ராசுக்குட்டியின் செய்கையை கவனித்து வந்தான். ஒரு நாள் கூட ராசுக்குட்டி வீட்டிற்கு சென்று உணவு உண்டு வந்தவர்களை காணவில்லையே, உணவு உண்ணப்பட்ட எச்சில் இலைகளையும் தெருவில் போடவில்லையே என்று எண்ணினான். அவ்வாறு எண்ணிய மணியரசு ஒரு நாள் அன்னதானம் அளிப்பதாக கூறிக்கொண்டிருந்த ராசுக்குட்டி வீட்டிற்கு சென்றான். ராசுக்குட்டியை பார்த்து, இன்று உங்களுடைய அன்னதானத்தை உண்பதற்காக வந்திருக்கிறேன் என்று அடக்கமான குரலில் கூறினான். அதை கேட்ட ராசுக்குட்டி அதிர்ச்சி அடைந்தான். என்ன செய்யலாம் என்று சிறிது சிந்தித்தான். உடனே, இன்று 10 பேருக்கு சொல்லிவிட்டேன், நீங்கள் நாளைக்கு வாருங்கள் என்று சொல்லி சமாளித்தான். அதை கேட்ட மணியரசு பதில் ஏதும் பேசாமல் திரும்பிச் சென்று விட்டான். மறுநாளும் அதே நேரத்தில் மணியரசு சென்று ராசுக்குட்டியிடம், நேற்று நீங்கள் சொன்னபடியே இன்று நான் வந்திருக்கிறேன் என்று கூறினான். ராசுக்குட்டி அதை கேட்டதும் இன்று என்ன சொல்லி சமாளிப்பது என்று எண்ணினான். பின்னர் சமையல் வேலை இன்னும் தொடங்கவில்லை, சமையல் முடிவதற்கு நீண்ட நேரம் ஆகும், ஆகையால் நீங்கள் நாளைக்கு வாருங்கள் என்று கூறினான். மணியரசு அப்போது மேற்கொண்டு எதுவும் பேசாமல் திரும்பிச் சென்று விட்டான். மூன்றாவது நாளும் மணியரசு ராசுக்குட்டி வீட்டிற்கு சென்றான். மணியரசை கண்ட அளவில் ராசுக்குட்டி வீட்டிற்குள் சென்று காமாட்சியுடன் கலந்து ஆலோசித்தான். மனைவி காமாட்சியும் அவனுக்கு யோசனை கூறினாள். ராசுக்குட்டி உடனே வெளியே வந்து மணியரசை பார்த்து, இன்று உங்களை வரச் சொன்னது உங்களுக்கு அன்னம் படைக்க வேண்டும், என்னும் நோக்கத்தில்தான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அதற்கு ஏற்ற வகையில் அமையவில்லை. இன்று ஏழைகளுக்கு முறைப்படி அன்னம் அளிக்க முடியவில்லை. என் மனைவி காய்ச்சலாக படுத்திருக்கின்றாள். அவளால் சமையல் செய்ய முடியவில்லை. அவள் உடல்நலம் பெற்றவுடன் நானே உங்களுக்கு சொல்லி அனுப்புகின்றேன். அப்பொழுது நீங்கள் வந்து அன்னம் உண்ணலாம் என்று சாதுரியமாக கூறினான். அதை கேட்ட மணியரசு, மிகவும் நன்றாக இருக்கின்றதே நீங்கள் கூறும் காரணம். அதற்காக அன்னதான பணியை நிறுத்தலாமா? நீங்கள் அதற்காக கவலை கொள்ள வேண்டாம். எனக்கு சமையல் செய்ய தெரியும். நாம் இருவரும் சேர்ந்து சமையல் செய்வோம். உங்கள் மனைவிக்கு பத்தியம் போடுவோம் என்று கூறிய வண்ணம் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு சமையலறையை நோக்கி சென்றான். அதை கேட்ட ராசுகுட்டி, இவன் விடமாட்டான் போலிருக்கிறதே, சரி, காமாட்சிக்கு சிரமம் இல்லாமல் இவனை கொண்டு இன்றைய சமையல் வேலையை முடிக்கலாம் என்று கருதினான். இருவரும் சேர்ந்து சமையல் வேலையை செய்து முடித்தனர். ராசுக்குட்டி, எனக்கு மட்டும் ஒரு இலை இருக்கின்றது, நீங்கள் சென்று உங்களுக்கு ஓர் இலை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று மணியரசுவிடம் கூறினான். மணியரசுவும் இலை வாங்குவதற்கு சென்றான். அவன் சென்றதன் பிறகு ராசுக்குட்டி தன் மனைவி காமாட்சியை பார்த்து, காமாட்சி, உனக்கு சிரமம் இல்லாமல் சமையல் வேலை முடிந்தது. ஆனால் ஒன்று, அவனுக்கு அன்னம் போடாமல் அனுப்பிவிடுவதுதான் நமக்கு பெருமை. அதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும். அவன் இலை வாங்கி கொண்டு வருவான். நீ என்னுடன் சண்டை போடு. சண்டையில் நான் உன்னை அடிப்பது போல் நடிக்கின்றேன். நீ அழுவது போல் ஓலமிட்டு பாவனை செய். அவன் அதை கண்டதும் அன்னம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஓடிப்போய் விடுவான். பிறகு நாம் உண்டு மகிழ்வோம் என்று யோசனை கூறினான். காமாட்சியும் அதற்கு இணங்கினாள். அடுத்த சிறிது நேரத்தில் மணியரசு இலை வாங்கி கொண்டு வந்து சேர்ந்தான். வீட்டு வாயிற்படியில் மணியரசு வந்து ஏறிய பொழுது அவனை கண்ட அளவில் கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை தொடங்கியது. காமாட்சி உரத்த குரலில், சோம்பேறிகளுக்கு அன்னமிடுவதற்கு இது என்ன சத்திரமா என்று கத்தினாள். அதை கேட்ட அளவில் மணியரசு அப்படியே வெளித்திண்ணையில் உட்கார்ந்து கொண்டான். மனைவி அவ்வாறு கூறியதை கேட்ட ராசுக்குட்டி, காமாட்சி, அப்படியெல்லாம் சொல்லாதே, அன்னம் இடுவது புண்ணியம் அல்லவா என்றான். காமாட்சி உடனே, புண்ணியம் என்றால் அதற்கு சாமான்கள் வேண்டாமா? வடித்து கொட்டுவதற்கு இங்கு என்ன குவித்து வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டாள். அதை கேட்ட ராசுக்குட்டி மிகவும் சீற்றம் கொண்டவன் போல் அவளை நெருங்கிச் சென்று, என்ன நீ எடுத்தெறிந்து பேசுகிறாய் என்று கேட்டவாறு அவளை அடிப்பது போல் சுவரில் பலமுறை அடித்தான். காமாட்சி அடி தாங்க முடியாமல் ஓ என்று அழுது புலம்புவல் போல் நடித்தாள். வெளித்தண்ணையில் இருந்தபடியே அவர்களுடைய கபட நாடகத்தை கவனித்துக் கொண்டிருந்த மணியரசு எதுவும் பேசாமல் எழுந்து சென்று விட்டான். அவன் எழுந்து செல்வதை கவனித்த ராசுக்குட்டி தன் மனைவியை நோக்கி, காமாட்சி, அவன் போய்விட்டான். ஒரு வழியாக பிரச்சனை தீர்ந்தது. இலையை போடு, நாம் சாப்பிடுவோம் என்று சிரித்துக்கொண்டே கூறினான். காமாட்சியும் சிரித்துக்கொண்டே இலையை போட்டு உணவை பரிமாறினாள். ராசுக்குட்டி சிரித்துக்கொண்டே, காமாட்சி, எப்படி உன்னை நோகாமல் அடித்தேன் என்று சொல்லிக்கொண்டே இலை முன் உட்கார்ந்தான். அதை கேட்ட காமாட்சி, நான் எப்படி கண்ணீர் வராமல் ஓலமிட்டு அழுதேன் என்று கூறினாள். அப்பொழுது வீட்டு பின்வாயில் வழியாக நான் எப்படி போகாமல் வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே மணியரசு உள்ளே வந்தான். அதை கண்ட அளவில் கணவன் மனைவி இருவர் முகங்களும் சுருங்கி வாட்டமுட்டன. ராசுக்குட்டி வேறு வழியின்றி மணியரசு வாங்கி வந்த இலையை போட்டு அவனுக்கு அன்னமளித்தான். ராசுக்குட்டியின் ஏமாற்று பற்றிய செய்தி எங்கும் பரவியது. அது முதல் அவனுக்கு எவரும் அரிசி, பருப்பு முதலிய உணவுப் பொருட்களை கொடுப்பதில்லை.